It's Thursday morning. இன்றைக்கி சட்டுன்னு டிஃபன் என்னென்னு பார்த்தலாமா? இன்றைக்கி சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா, சும்மா ஸ்பைஸியாக டேஸ்டியாக இருந்துச்சு. அப்புறம் வடை, மைசூர் பாக்கு. Because இன்றைக்கி என்னோடய பர்த்டே, அதனால் எங்கள் அம்மா இப்படி தடபுடலாம் செஞ்சுருக்காங்க. வாங்க பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஏண்டி எங்க அம்மா வந்துருச்சுங்க
வெண்ணெய் ஒரு ஸ்பூன் அண்ட் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில், பட்டை லவங்கம் கிராம்பு, அப்புறம் பே லீஃப் இதெல்லாம் போட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா போடணும்.
ஒரு கால் மணி நேரம் ஆகும். பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்றீங்களா? தோசை ஊற்றி சாம்பார் தரவா?
ஒரு டுவெண்ட்டி லீவ்ஸ் வந்து இருந்தால் கூட போதும்.
தோசை தரவா?
அதையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஒரு நாலு வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சுருக்கோம்.
தோசை ஊற்றவா? மார்னிங் தான் பன்னெண்டு மணி ஆகும்.
பெரிய வெங்காயம் தான் போடணுங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அது போட்டுக்கலாம். அந்த ஆனியன் பேஸ்ட்டையும் வந்து தண்ணி விடாமல் அரைக்கலாம். ஏன்னா ஆனியன்லேயும் நிறைய தண்ணி கண்டென்ட் இருக்கிறதுனால அப்படியே போட்டு அரைச்சி ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுன்னா அதையும் போட்டு அதே மிக்சி ஜாரில் அரைச்சிடறேன். அதுக்குள்ளே வந்து ஆனியன் பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடும். இந்த சமயம் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க.
போடு. மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்ந்துருச்சுடா.
வதக்கிட்டு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்காக நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணேன். சிலருக்கு பச்சை மிளகாய் ஒத்துக்காது, நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இந்த கவரில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பேட்டு தனியா ஸ்நாக்ஸுக்கு.
இப்போ இதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டு போட்டு நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கலாங்க.
அத்தனை பிள்ளைங்களையும் ரெட்டை வச்சு மேய்க்கிற கஷ்டம் தானே இல்லை? பாவம் தான். இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கூட கொடுக்கலாம். அதை விட கவர்மெண்ட் டியூஷன் சொல்லி சொல்லி கொடுக்குறானுங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் பிஃபோரே வந்து பன்னீர் வந்துட்டு கட் பண்ணி க்யூப் க்யூபாக உப்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வந்து குலுக்கி வச்சுருந்தேன்.
குளிக்கிட்டேன். சாப்பிடாம உட்காந்துருந்தேன்னு தங்கச்சிக்கு வாங்கிட்டு வந்துருக்கேன்.
அப்போ தான் உப்பு காரம்லாம் ஃபுல்லாக ஏறும், சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாம் அப்படிதான் பண்ணுவேன்.
இப்போ இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, இதுதான் பதம்.
இந்தா பாலை ஊற்றிட்டியா?
இந்த பதத்தில் வந்து நம்ம
இளமையில சாவறது எவ்வளோ பெரிய இது. ஆயிரம் ஆசைகளோட வந்து எப்படி இருந்து
இந்த பன்னீர் எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க.
ஒன்றுமே வாழ்ந்துருச்சு.
கொஞ்சமாக ஒரு பத்து முந்திரி பருப்பில் பால் ஊற்றி அரைச்சி வச்சுக்கலாங்க.
ம் இடுப்புல சாப்பிடுறது.
பால் இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் வந்துட்டு பால் ஊற்றி அரைச்சி வச்ச முந்திரி பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டேன்.
ம் கொத்தமல்லி இங்கே இருக்கு, கடைசியாக போட்டுக்கலாம்.
அது வந்து நல்ல ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி கொடுக்கும். நிறைய பேர் இருந்தால் இது மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணுங்கள். அட் லாஸ்ட் வந்து பன்னீர் பட்டர் மசாலா, அதனால் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு நான் கொஞ்சமாக வந்துட்டு பட்டர் போட்டேங்க. கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிங்கன்னா ஹோட்டல்.